அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பெருமான் பாடியருளிய அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல் தொகுப்பை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒரு யோகி ஆரம்ப காலத்திலே மனதை வயப்படுத்துவதற்காக பற்பல விதமான போராட்டங்களை மேற்கொள்கிறான். மிக மிக கடினமான மூச்சு பயிற்சி, மனப்பயிற்சி ஆகியவற்றையெல்லாம் செய்கிறான். அவன் நினைத்தபடியாக மனம் வயப்பட்டு லயப்பட்டு ஜீவனை நோக்கி பயணப்பட்டு அங்கே ஒடுங்கியான பிறகு வேறு ஏதிலும் அவனுக்கு நாட்டமில்லாத ஆகிவிடுகிறது. காரணம், எந்த ஒன்றை அடைந்தான பிறகு பிரிதொன்றை அடைய வேண்டிய அவசியம் இல்லையோ அந்த ஒன்று அடைந்தானது. எனவே வேறு ஒன்றை நாடி செல்ல வேண்டிய அவசியம் அந்த யோகிக்கு இல்லாதாகிறது. மனோலயம் என்பது மகத்தான ஞானத்தை கொடுக்கிறது. இந்த கருத்துக்களைத்தான் அகப்பேய்ச்சித்தர் சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் மிக அழகாக நற்கருத்துக்களை அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். பக்குவப்பட்ட மனதை பற்றியும் மனிதனை பற்றியும் இங்கே அகப்பேய்ச்சித்தர் அழகாக சொல்லுகிறார். பாலன் பிசாசமடி அகப்பை பார்த்தாக்கால் பித்தனடி, காலம் மூன்றுமல்ல அகப்பை காரியம் அல்லவடி. பொதுவாக மானுட வாழ்க்கையிலே மூன்று காலங்கள் நம்மை கட்டி வைத்திருக்கின்றன. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்கிற இந்த மூன்று காலங்கள் நம்மை பந்தப்படுத்தி வைத்திருக்கின்றன. எத்தனை காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கடந்த காலங்களிலே நமக்கு ஏற்பட்ட இன்ப அனுபவங்கள் அல்லது துன்ப அனுபவங்கள் நம்மை அவ்வப்போது தாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. கடந்த காலத்தை நம்மால் கடந்து வர முடியவில்லை. நிகழ்காலத்திலே வாழ்க்கை போராட்டம் மிகப்பெரியதாக கொடியதாக இருக்கிறது. உடல் சார்ந்த துன்பங்கள், மனம் சார்ந்த துன்பங்கள், உறவுகள் சார்ந்த துன்பங்கள், உலகியல் சார்ந்த துன்பங்கள், இவைகள் சார்ந்து வரக்கூடிய இன்பங்கள் என்ற இரண்டு நிலையிலே நிகழ்காலமும் போராட்டக்களமாகவே இருக்கிறது. எதிர்காலத்தை நினைத்து விட்டால் அப்பப்பா ஓயாத சிந்தனை, எதிர்காலத்திலே நாம் என்னவாக ஆக வேண்டும் என்கிற கற்பனை, அந்த கற்பனையை சாதித்துக் கொள்வதற்காக பிரயத்தனங்கள், அந்த பிரயத்தனங்களிலே தோல்விகள் ஏற்படும் போது மிகப்பெரிய குழப்பங்கள், மனச்சஞ்சலங்கள். இந்த மனிதனுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முக்காலம் சார்ந்த நிலைகள் சொல்லி மாளாதவை. நிகழ்காலத்திலே ஆனந்தமாக ஒரு மனிதன் இருக்கிறானா என்றால் கடந்த காலத்திலே நிகழ்ந்து போன தவறுகளை பற்றி வருந்திக் கொண்டே இருக்கிறான். எதிர்காலம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நிகழ்காலத்தை ஆனந்தமாக அனுபவிப்போம் என்றால் அதையும் செய்தான் இல்லை.
வசிஷ்ட முனிவர் காகபுஜண்ட மகரிஷியை சந்தித்து, நீங்கள் மாத்திரம் இத்தனை நிம்மதியாக இருப்பதற்கு என்ன ரகசியம் என்று கேட்கிறார். நான் கடந்த காலத்தை சிந்திப்பதில்லை, எதிர்காலத்தை ஆராய்வதில்லை, நிகழ்காலத்தை ஆனந்தமயமாக அனுபவித்து கடந்து கொண்டிருக்கிறேன் என்று பதில் சொன்னார். கடந்த காலங்களையும் எதிர்காலங்களையும் பற்றி சிந்தித்திருப்பவன் நிகழ்காலத்திலே தனக்கு கிடைத்த ஆனந்தமான நிலையை தவிர்த்து விடுகிறான். நாம் படித்த ஒரு சிறு கதையை இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு ஊரிலே ஒரு குடியானவன் இருந்தான். அவனுக்கு வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் இருந்தது. ஆனாலும் கூட அவன் சிறிது கருமையாக இருந்தான். தன்னுடைய பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் இழந்துவிடக் கூடாது என்பதிலே குறிப்பாக இருந்தான். முதுமை என்பது வந்தது. அந்த முதுமை வந்தபோது அவனுடைய பிள்ளைகள் அவனுக்கு தினந்தோறும் வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஏற்கனவே அவன் வைத்திருந்த வெற்றிலை பெட்டியிலே இருந்து முதல் நாள் வாங்கி கொடுத்த வதங்கி போன லேசாக அழுகி போன வெற்றிலைகளை எடுத்து அவற்றை அழுகிய பகுதிகளை எல்லாம் நீக்கிவிட்டு அந்த வெற்றிலையை சுவைப்பான். புதிதாக மகன் வாங்கி கொடுத்த வெற்றிலையை பெட்டியிலே பத்திரப்படுத்துவான். மறுநாள் காலையிலே வேறு வெற்றிலை வரும்போது முதல் நாள் வெற்றிலை வாடி இருக்கும். அதை வீணாக்க கூடாது என்று பழைய வெற்றிலையை அவன் தொடர்ந்து மென்று கொண்டிருப்பான். ஒரு நாள் அவன் இறந்து விட்டான். அவன் இறந்த போது அவனுக்கு பிரியமான பொருட்களை வைத்து படையலிட்டு வழிபட குடும்பத்தார் முடிவு செய்தார்கள். அப்போது நல்ல வெற்றிலைகள் கொண்டு வந்து அவருக்காக படைக்கும் இடத்தில் வைக்கப்பட்டது. அதையெல்லாம் அப்புறப்படுத்திய மகன், என் தந்தைக்கு நல்ல வெற்றிலை பிடிக்காது, காய்ந்த அழுகிய வெற்றிலை தான் பிடிக்கும் என்று காய்ந்த அழுகிய வெற்றிலை வைத்து படைத்தானாம். இருக்கும் போதும் நல்ல வெற்றிலையை சுவைக்கவில்லை, இறந்த பிறகும் அவனுக்கு நல்ல வெற்றிலை கிடைக்கவில்லை. இது கற்பனையாக சொல்லப்பட்ட கதையா, உண்மையில் நடந்ததா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நிகழ்காலத்திலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய புத்தம் புதியவற்றை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். குடும்பங்களிலே பலர் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்திருக்கிறோம். முதல் நாள் சமைத்த உணவு வீணாகி போய்விடுமே என்பதற்காக நம்முடைய இல்லங்களிலே அவற்றை மறுபடியும் சூடுபடுத்தி உண்டு கொண்டிருக்கும் நிலையை பார்க்கிறோம். அரும்பாடுபட்டு சம்பாதித்த காசிலே உருவாக்கிய உணவாயிற்றே, இதை உண்ணாமல் வீணாக்கிவிடக் கூடாது என்று புதிதாக சமைத்த உணவை விடுத்து பழைய முதல் நாள் உணவுகளையே உண்டு வருவதையும் நாம் நம் குடும்பங்களிலே பார்க்கிறோம். இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் சுட்டி காட்டுகிறார்.
மூன்று காலங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்தால் நிகழ்காலத்தில் உன் நிம்மதியை தொலைத்து விடுவாய் என்பது அகப்பேச்சித்தருடைய தீர்ப்பாக இருக்கிறது. இவற்றெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய மகனை என்னவென்று சொல்லுகிறார் பாருங்கள். பிசாசு என்று சொல்லுகிறார். அடே பிசாசு மனம் பிடித்த மகனே, மூன்று காலங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தால் உனக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நிகழ்காலத்திலே ஆனந்தமாக இருக்க பழகு என்று சொல்லுகிறார். கண்டதும் இல்லையடி அகப்பே கண்டவர் உண்டானால் உண்டது விண்டடியோ அகப்பே உன்னானே சொன்னேனே. முத்தி மோட்சத்தை அடைந்தவர்கள் எப்படி அதை அடைந்தார்கள், அது எப்படி இருந்தது என்பதை பற்றி சொல்லுவார்களா என்றால் இல்லை, சொல்லியதே இல்லை. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். காரணம், ஞானத்தை அடைந்தான போது அவர்கள் அதிலே லயப்பட்டு அங்கேயே மயங்கி நின்று விடுவார்கள். அவர்கள் கீழே இறங்கி வந்து அது எப்படி இருந்தது என்பதை யாருக்கும் சொல்லவும் முடியாது. அங்கே கரம் பற்றி மற்றவர்களை அழைத்துச் செல்லவும் முடியாது. ஆனால் அதன் சாரத்தை ஓரளவு பார்த்தான பிறகு இப்படிப்பட்ட ஒன்று இருக்கிறது, நான் பார்க்க போகிறேன் என்று சொல்லி பயணித்து விடுவதுதான் வழக்கம். எனவே யோகிகள், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லோரும் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை காதால் கேட்ட மாத்திரத்திலே உனக்கு ஞானம் கிடைத்து விட்டதை போல ஒரு பொய்யான மாயை உனக்கு ஏற்படச் செய்யும். அந்த பொய்யான மாயையை உண்மை என்று கருதி இருந்துவிட்டால் உண்மையான சுவை என்பது உனக்கு கிடைக்காது. உணவகத்திலே தயாரிக்கக்கூடிய பற்பல உணவு வகைகள் என்னென்ன பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன, அந்த உணவின் சுவை எப்படி இருக்கும், மணம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் ஒருவர் வர்ணித்ததை காதால் கேட்ட மாத்திரத்திலே உணவை உண்டதாக ஆகிவிடாது. அந்த உணவை வாங்கி உண்டால் மாத்திரமே அதன் சுவை தெரியும். அந்த உணவை உண்டவருக்கு அந்த உணவினுடைய சுவையை பற்றி மற்றவருக்கு எடுத்துச் சொல்லவும் முடியாது. அது தனிநபர் தன்னுடைய நாவினால் சுவைத்த உணவை சார்ந்தது. சுவைத்தவருக்கு மாத்திரமே அந்த உணவின் தன்மை தெரியும். இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மிக அழகாக சொல்லியிருந்தார்கள். ஒரு தலைவாழை இலை போட்டு அந்த இலையிலே அறுசுவை உணவுகளை பரிமாறி வடை பாயாசத்தோடு அந்த விருந்தை உண்டவனுக்குத்தான் அந்த உணவின் மகிமை தெரியும். வெளியிலே எடுத்தறிந்த எச்சில் இலையை நக்கி பார்த்த நாய்க்கு அந்த உணவின் சுவை தெரியாது என்று சொன்னார்கள். அதுபோலத்தான் இந்த யோகக்கலை என்பதும் தன்னுடைய அனுபவத்தை சொல்லி எவரையும் புரியப்படுத்திவிட முடியாது. அவரவர் உணர்ந்து பார்த்துத்தான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உணர்ந்தான பிறகு அந்த அனுபவத்தை எவராலும் சொல்ல முடியாது. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். உன் ஆணையாக சொல்லுகிறேன், உணர்ந்தவரால் அதை அப்படியே சொல்ல முடியாது என்று குறிப்பிடுகிறார். அஞ்சையும் உண்ணாதே அகப்பை ஆசையும் வேண்டாதே, நெஞ்சையும் விட்டுவிடு அகப்பை நெட்டையில் சேராதே. யோக கலையிலே இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று பிராணாயாமம், அடுத்தது நிஷ்டை. இந்த நிஷ்டையை அடைவதற்காகத்தான் கடினமான பிராணாயாம பயிற்சிகளை யோகிகள் செய்து வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய யோகிகள் ஐந்தை விட்டார்களா என்றால் விடவில்லை. என்ன அந்த ஐந்து? ஐந்து புலன்கள். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் சார்ந்த அவர்கள் ஆசைகளை அவர்கள் விட்டொழித்தார்கள் இல்லை. தொடர்ந்து அவர்கள் அந்த ஐந்தை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள்.
கண்கள், காதுகள், நாசி, வாய், சருமம் என்கிற இந்த ஐந்து புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தை விட்டுவிடாமல் நான் பிராணாயாம பயிற்சி செய்தேன், நிஷ்டை பயிற்சி செய்தேன் என்று சொல்லுவதால் யாதொரு பயனும் இல்லை என்று அகப்பேய்ச்சித்தர் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் உண்மையான ஞானத்தை சுவைக்க வேண்டும் என்று விரும்பினால் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை மறக்க பழகுங்கள் என்று குறிப்பிடுகிறார். புலன்கள் வழியாக மனத்தை சரிய விட்டுக் கொண்டு நீங்கள் தொடர்ச்சியாக யோக பயிற்சியை பல மணி நேரம் செய்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. நிஷ்டையும் தேவைப்படாத நிலை எப்போது வரும்? புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தும் போது. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். நாதாந்த உண்மையிலே அகப்பை நாடாதே சொன்னேனே, மீதான சூதானம் அகப்பை மெய்யென்று நம்பாதே. ஜாக்கிரதை, இந்த வார்த்தையை நாம் அதிகம் கேட்டிருப்போம். ஜாக்கிரதை என்பது சமஸ்கிருத சொல்லாடல், எச்சரிக்கையாக இருப்பது, மிகவும் கவனமாக இருப்பது என்பது இதன் பொருளாகிறது. யோக கலையிலே சொல்லும் போது விழிப்பு நிலை என்று இந்த ஜாக்கிரதையை சொல்லுகிறார்கள். மனதிற்கு இந்த மூன்று நிலைகள் இருக்கின்றன. சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை என்கிற மூன்று நிலைகள். இந்த மூன்று நிலைகள் தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்றாகின்றன. ஜீவனின் மூன்று நிலைகள் இருக்கின்றன. ஜீவனுக்கான விழிப்பு நிலை, உறக்க நிலை, கனவு நிலை, இவைகளெல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த மூன்றும் அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லப்படும். இந்த ஆறாதார நிலைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்து பாருங்கள். முழுமையான தெளிவான விளக்கத்தை ஞானபிதா அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நாதாந்த உண்மை, நாதம் என்பது ஓசை, நாதாந்தம் என்பது ஓசையின் முடிவு. பிராணாயாமம் செய்யும் போது நாதம் கிளம்புகிறது, சுவாசத்தின் ஓசை கிளம்புகிறது. பிராணாயாமம் முடிந்து ஒடுக்கம் என்பது உருவ மத்தியத்தில் ஏற்படும் போது அங்கே நாதாந்தம், ஓசை நின்ற இடம் என்றாகிறது. ஓசை அற்ற இடம் வெற்றிடம். அந்த வெற்றிடத்திலேதான் மனம் லயப்படுகிறது. மனோலயம் என்பது ஏற்பட்டான பிறகு ஜீவனிலே சென்று மனம் கலப்பதற்கான பயணம் தொடங்குகிறது. அப்போது ஆறு நிலைகள் ஏற்படுகின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்கிற ஆறு நிலைகள் ஏற்படுகின்றன. இந்த ஆறு நிலைகள் ஏற்படும் போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், சூதானமாக இரு என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகியல் சார்ந்த விடயங்கள் எல்லாம் மெய் என்று நம்பி ஏமாந்து விடாதே. இந்த உலக வாழ்க்கை பொய் வாழ்க்கை, இதை புரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். உண்மையான ஞானத்தை நீ அடைய வேண்டும் என்று விரும்பினாய் என்றால் புலன்கள் சார்ந்த உன் மன ஓட்டத்தை தடுத்து நிறுத்து என்று இங்கே அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, மன ஓட்டத்தை நிறுத்தாத வரையிலும் ஞான ஓட்டத்தை நாம் அடைய முடியாது. சரியாக புலன்கள் நடக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்த பழகினால் முத்தி மோட்சத்திற்கான கதவுகள் திறக்கும் என்பதே அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.